ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் நல்லதை மட்டும்தான் நினைக்கிறீர்கள், நல்லதை மட்டும்தான் செய்கிறீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு நல்லதைத்தான் செய்கிறீர்கள். ஆனால் பல நேரங்களில் பல துன்பங்களை நீங்கள்தான் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். துன்பங்களுக்கு ஆளாகும் பொழுதெல்லாம் உங்கள் மனம் என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். நான் எனக்கு துரோகம் செய்யும் நபர்களுக்கு கூட நல்லதை மட்டும்தான் அம்மா செய்து கொண்டிருக்கின்றேன். நல்லதை செய், நல்லதை செய் என்று நீங்கள் அடிக்கடி சொல்வதால் அதைத்தான் செய்கிறேன். அப்படி நல்லது செய்தும் எந்த பலனையும் அனுபவிக்காமல் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்திலே ஓடிப்போய்விடுமோ என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த அழகான வாழ்க்கை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆனால் அழகான வாழ்க்கையில் பல பல தடங்கல்களும் சறுக்கல்களும் என்னை தேடி வருகிறது. நான் எதை தேடியும் போகவில்லை. நான் தேடி போவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும், அனைவரும் நல்ல பலனை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் தேடி தேடி செல்கிறேன். தேடி தேடி சென்று உதவி செய்தாலும் உதவிக்கு பலன் என்பது இல்லவே இல்லை. எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் மற்றவர்களுடைய பார்வையில் நான் நல்லதை செய்யாத ஒரு மானிடனாக தோன்றுகிறேன். எதற்கு நல்லதை மட்டுமே செய்துவிட்டு பொல்லாத பேர் வாங்கி கொண்டிருக்கின்றேனே, இது எனக்கு தேவைதானா அம்மா? நல்லதை மட்டுமே செய், நல்லதை மட்டுமே நினை என்று சொல்லும் என் அம்மா நீயும் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். பின்பு எதற்காக இந்த உலகத்தில் நல்லவர்கள் வாழ வேண்டும்? நல்லவர்கள் என்பது இந்த உலகத்தில் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. இதை பார்த்து பார்த்து என்னுடைய வாழ்க்கையே ஒரு கட்டத்தில் அழகாக தோன்றினாலும் இது அழகான வாழ்க்கை அல்ல என்று என் மனம் சொல்லிவிடுகிறது. இருந்தாலும் என் அம்மாவின் மீது உள்ள நம்பிக்கையால் இன்னும் நான் போராடி கொண்டுதான் இருக்கின்றேன். என்னதான் செய்வது என்று உன்னிடம் வந்து இந்த நொடி கேட்டு நிற்கிறேன். நீயே சொல்லம்மா என்று என் பிள்ளை என்னிடம் வருத்தத்தில் கண்ணீருடன் நிற்கின்றாய். தங்கமே, நீ அனைவருக்குமே நல்லதை செய்தாலும் உன்னை அவர்கள் என்ன குறை கூறினாலும் அதை கண்டுகொள்ளாதே. அவர்கள் சொல்வதை உன் செவியில் வாங்கிக் கொள்ளாதே. ஏனென்றால் நீ நல்லதை செய்வதற்காக மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு பிறவி. அதனால்தான் நல்லதை தேடி தேடி செய்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு உனக்கு பலன் கிடைக்கவில்லை என்று நீ நினைக்கிறாயா? கிடையவே கிடையாது. உனக்கு அதற்கான பலன் கிடைக்கும். அது நீ மிகவும் இக்கட்டான சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும். மற்றவர்களுக்கு நீ செய்த உதவி உனக்கு நிச்சயமாக உதவியாக திரும்ப வரும். அந்த காலம் தொலைவில் இருக்கிறது என்று நினைக்காதே, அருகில்தான் இருக்கின்றது. நாம் ஒருவருக்கு உதவி செய்தால் நாம் கடுமையான சூழ்நிலையை கடந்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு உதவி செய்வதற்கு ஒருவர் நிச்சயமாக வருவார். அவர்களின் உதவி அன்றைக்கு உனக்கு பெரியதாக தோன்றும். அவர்கள் இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையே இல்லை என்று உன் மனம் சொல்லும். அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று கேட்காதே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அது நீ நினைத்தபடி இல்லாமல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதே என்று வருத்தத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே. நீ நினைத்தபடி நடக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. எப்பொழுதுமே நல்லதை செய்யவா வேண்டாமா என்று கேட்காதே. நல்லதை மட்டுமே செய். நல்லதை செய்தால் உடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதைத்தான் உன் அம்மா உன்னிடம் சொல்கிறேன். நான் சொல்வதை உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ நடத்தி காட்ட வேண்டும் தங்கமே. நடத்தி காட்டுவாயா? கண்டிப்பாக செய்வாய் என்று எனக்கு தெரியும். உடைய அம்மா நான் சொன்னால் எதையும் நீ தட்டி கழிக்க மாட்டாய் என்றும் நான் அறிவேன் தங்கமே. உனக்கு தூய்மை, ஒழுக்கம், கடவுள் மீதான அன்பு இவையெல்லாம் அதிகமாக இருந்தால் நல்லதே நடக்கும்.